தமிழ்நாடு ஜமாத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் நேர சிறப்பு நிகழ்ச்சி வழங்கும் நேர சிறப்பு நிகழ்ச்சி சொல்லுங்கள் வெல்லுங்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதற்காக தமிழகம் முழுவதும் இருந்து வருகை தந்திருக்கின்றார்கள் இதிலே கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு அவர்கள் பதிலளித்து அதன் மூலமாக பல பரிசுகளையும் வெல்ல இருக்கின்றார்கள் இந்த நிகழ்ச்சி குறித்த நோக்கத்தை நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மக்களுக்கு மார்க்கம் சம்பந்தமான விளக்கங்களையும் மார்க்கம் சம்பந்தமான தெளிவுகளையும் மார்க்கத்தை அதிகமாக படிக்க வேண்டும் என்ற சிந்தனையும் ஏற்படுத்துவதற்காகத்தான் சொல்லுங்கள் வெல்லுங்கள் என்ற இந்த நிகழ்ச்சியை நாம் சகர் நேரத்திலே தொகுத்து வணங்கிக் கொண்டிருக்கின்றோம் இஸ்லாமிய மார்க்கம் கேள்வி மூலமாகத்தான் மார்க்கத்தை பல நேரங்களில் உள்ளத்துடைய ஆழத்திலே பதிவு செய்ய முயற்சி செய்கின்றது திருமுறை குரான் பல இடங்களிலே கேள்வி கேட்கின்றது கேள்வி கேட்கக்கூடிய மக்களுக்கு பதிலளிக்க சொல்லி இறைவன் திருமுறை குரானிலே நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைஹி செல்லம் அவர்களுக்கு கற்றுத்தருகின்றான் நபிகள் நாயகம் சல்லல்லா அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சில நேரங்களில் மக்களை ஒரு அட்டென்ஷனுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் கேள்வி கேட்டுத்தான் எப்படிப்பட்டது தெரியுமா இந்த தெரியுமா இந்த நகரம் எப்படிப்பட்டது தெரியுமா என்பதை எல்லாம் ஒரு அட்டென்ஷனுக்கு அவங்களுக்கு கொண்டு வந்த பிறகுதான் மார்க்க விஷயங்களை சொல்லித் தருவார்கள் அந்த அடிப்படையிலே மக்கள் மார்க்கத்தை அதிகம் படிக்க வேண்டும் அதிகம் சிந்திக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி பிரச்சாரம் செய்யக்கூடிய தமிழ்நாடு தௌகீகமா சார்பாக இந்த சகர் நேர சிறப்பு நிகழ்ச்சியாக சொல்லுங்கள் வெல்லுங்கள் என்ற நிகழ்ச்சிக்குள்ளே இப்பொழுது நாம் நுழைகின்றோம் பங்கு போட்டியாளர்கள் குழுக்கள் முறையிலே ஒவ்வொருவரும் முன்வந்து கொண்டிருப்பார்கள் அதில் முதலாவதாக இரண்டு பேர்கள் கொண்ட குழுவிலே முஜாஹித் சையத் அலி தென்காசி மாவட்டத்தை சார்ந்தவர்கள் பங்கு பெறுகிறார்கள் வாங்க ரெண்டு பேர் வாங்க கேள்விக்குள்ள போயிருவோமா தயாரா இருக்கீங்களா தயாரா இருக்கிறோம் எங்க இருந்து வந்திருக்கீங்க தென்காசி மாவட்டத்துல இருந்து வந்திருக்கிறோம் என்ன பேரு என் பேர் செய்த அலி அவர் பேர் முஜாஹித் முஜாஹித் எந்த கேள்விகளுக்கும் பதில் சொல்லணும்ன்ற ஒரு நிலையோட சரி உள்ள போயிருவோம் அப்போ முதல் சுற்று முதல் கேள்வி ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி சொல்லிடுவீங்களா சரி ஒரு முஸ்லீமை அதிகபட்சமாக எத்தனை நாட்கள் வெறுத்திருக்கலாம் ஏ நான்கு நாட்கள் பி மூன்று நாட்கள் சி இரண்டு நாட்கள் டி ஐந்து நாட்கள் பி மூன்று நாட்கள் டிஸ்கஸ் பண்ணீங்களா ஓகேவா ஓகே ரெண்டு பேர் வந்திருக்கீங்க தவறான பதில் சொன்னீங்கன்னா இதோட நீங்க வெளியேறக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் சரி அதான் சரியான பதில் அது சரியான பதிலா கம்ப்யூட்டர் லாக் பண்ணிடுவோமா கம்ப்யூட்டர் லாக் பண்ணுங்க கம்ப்யூட்டர் ஜி மூன்று நாட்கள் சரியான பதிலை சொல்லி சத்திய முழக்கம் மற்றும் நடுநிலை சமுதாயத்திற்கான வருட சந்தாவை பெறுகின்றார்கள் முதல் கேள்விக்கான ஆதாரம் புகாரியில ஆறாயிரத்தி அறுபத்தி ஐந்தாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு ஒருவருக்கொருவர் கோபம் கொள்ளாதீர்கள் பொறாமை கொள்ளாதீர்கள் பிணங்கி கொள்ளாதீர்கள் மாறாக அல்லாகுவின் அடியார்களே அன்பு பாராட்டுவதில் சகோதரர்களாக இருங்கள் எந்த ஒரு முஸ்லீமும் தன் சகோதரனுடன் மூன்று நாட்களுக்கு மேல் பேசாமல் இருப்பது அனுமதிக்கப்பட்டதன்று சரியான பதிலை சொல்லியிருக்கிறீங்க அடுத்த கேள்வி எதை கூறினால் என் பரிந்துரை கிடைக்கும் என்று நபிகளார் கூறினார்கள் உங்களுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு செகண்ட் நம்ம தருவோம் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி மெதுவாக சொல்லலாம் ஏ சலவாத் பி துசூரா சி பாங்குதுவா டி அகதுசூரா

கம்ப்யூட்டர் ஜி சி வாங்குதுவா சரியான பதிலை சொல்லி புத்தகத்தை இரண்டாவது கேள்வியுடைய பதில் சொன்னதனால் பரிசாக பெறுகிறார்கள் இதோடைய ஆதாரம் புகாரில ஆறுநூத்தி பதினான்காவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது முதல் சுற்றில் மூன்றாவது கேள்வி தாவூத் அலிசலாம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த கொடுங்கோல் மன்னன் யார் ரொம்ப ஈஸியான கொஸ்டினெலாம் வந்திருக்கு உங்கள் முகத்தில் அந்த சந்தோஷம் தெரியுது நீங்கள் ஏற்கனவே அதை படித்து அதனுடைய பதிலை அறிந்தவர்களாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஆப்ஷனை போப்போமா கம்ப்யூட்டர் ஜி ஏ தாலூத் பி ஜாத்லு சி காருண் டி ஜாலூத் தாலூத் ஜாத்லு காருண் ஜாலூத் கம்ப்யூட்டர் ஜி கவுண்டவுன் ஸ்டார்ட் சொல்லுங்க தெரியுதா பதில்

இதனுடைய ஆதாரம் திருமறை குரானிலே இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்றாவது வசனத்திலே இடம்பெற்றிருக்கிறது அடுத்த கேள்வி முஜாஹித் சையத் சையதனி ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி இது வரைக்கும் மூன்று கேள்விகளுக்கு சரியான பதிலை அளித்திருக்கிறார்கள் அடுத்து நான்காவது கேள்வி அவர்களை நோக்கி வந்திருக்கின்றது தாவூத் நபி எந்த மன்னரின் கீழ் வீரராக திகழ்ந்தார்கள் ரொம்ப படித்து ஈஸியாக ரொம்ப முக மலர்ச்சியோடு இருக்கிறாங்க தாலூத் ஏ தாலுத் தாலுத் யோச்சு சொல்லாம நேரம் இருக்க ஏ தாலூத் யோசிச்சாலும் ஏ தாலுத் தான் சொல்ல முடியும் அந்த பதில் தான் எங்களுக்கு தெரியும்

தமிழ்நாடு தௌதி ஜமா டிஎன்டிஜே பப்ளிகேஷன் வெளியிட்டு இருக்கக்கூடிய அல் குரான் தமிழ் தர்ஜுமா பரிசாக பெறுகிறார்கள் நான்காவது கேள்விக்கான ஆதாரம் இரண்டாவது அத்தியாயத்துடைய இருநூத்தி நாற்பத்தி ஏழு இருநூத்தி ஐம்பத்தி ஒரு வசனங்களுக்குள்ள இருக்கு சாலா அடுத்து ரெண்டாவது சுற்று போயிடுவோமா போகலாம் போகலாமா ஏற்கனவே உங்களுக்கு எல்லா விதிமுறைகளையும் சொல்லியிருப்பாங்க எல்லாம் ஞாபகம் இருக்கா முதல் சுற்று முடிஞ்ச உடனே என்ன ரெண்டாவது சுற்றுல என்ன எல்லாம் சொன்னது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு ஞாபகம் இருக்குது ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் ஓகேவா சார் ஏகத்துவ பிரச்சாரம் எப்படி போயிட்டுருக்கு நம்ம ஊரில் அலுவலாம் சிறப்பான முறையில் பண்ணிட்டுருக்குறோம் அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் இஸ்லாம் பிரச்சாரத்தை எப்படி கொண்டு போய்ட்டுருக்கீங்க சிறப்பாக இடத்துல போயிட்டு இருக்கப்போ பண்ணிகிட்ருக்கீங்க மக்கள்கிட்ட என்ன மாதிரியான கருத்துக்கள் இருக்குது மக்கள்கிட்ட இப்போ தான் இப்ராஹிம் அப்படிங்கிற ஒரு புரிதலை ஏற்படுது இப்ராஹீன் அப்படின்னு சொன்னால் ஒரு காலகட்டத்தில் ஹஜ்ஜு பெருனா டயத்தில் தான் அவங்களுக்கு ஞாபகம் இருந்தது ஆனால் இன்றைக்கி வந்து மக்கள் எந்தளவுக்கு அதை புரிஞ்சுருக்கிறாங்கன்னு சொன்னால் நபி இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவங்க நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நிறைய முன்மாதிரியாக வாழ்ந்துருக்கிறாங்கிறது மக்கள் புரிஞ்சிருக்கிறாங்க அதுக்கு அல்லாவுடைய கிருப்பை கொண்டு நம்முடைய ஜமாத்தினுடைய பிரச்சாரம் பெரிய பங்களிப்பாக இருந்தது எந்த மாதிரியான துவாக்கள்லாம் இப்ராஹிம் நபி கேட்டாங்களோ அந்த மாதிரி துவாக்களில் மாணவர்கள் மாணவியர்கள் பெரிய பெரிய வீட்டில் உள்ள குடும்பத்து பெண்கள் ஆண்கள் எல்லாரிடமும் அந்த துவா போய் ரீச் ஆகிருக்குது அவங்களும் அந்த துவா கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலி இஸ்லாத்துடைய பிரச்சாரம் ரொம்ப வீரியமாக நம்ம பகுதியில் சென்று கொண்டிருக்கிறது என்பதாகவும் அதன் மூலமாக மக்களுக்கு இப்ராஹிம் இஸ்லாம்னு சொன்னாலே வாழ்க்கையில் பல முன்மாதிரிகள் அவங்ககிட்ட இருக்குதுன்றதை இப்போதான் நாங்கள் தெரிந்து கொண்டோம் இந்த பிரச்சாரத்தின் மூலமான கருத்தை சகோதரர்கள் தென்காசி மாவட்ட சகோதரர்கள் பதிவு செஞ்சிருக்காங்க இரண்டாம் சுற்று முதல் கேள்வி இது வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் உள்ள ஒரு கேள்வி தான் இரு ஒளிச்சுடர்கள் என்று எந்த அத்தியாயத்தின் பெயர்கள் கூறப்படுகின்றன அல் மாயிதா ஆல் இம்ரான் அல் பஹ்ரா அல் மாயிதா அல் பகரா ஆலி இம்ரான் அன்னிசா ஆலி இம்ரான் இரு ஒளிச்சுடர்கள் என்று எந்த அத்தியாயத்தின் பெயர்கள் கூறப்படுகின்றன சி அல் பகரா ஆலி இம்ரான் சி அல் பகரா ஆலி இம்ரான் ஓகேவா உள்ள பேர் உள்ள பேருக்கு ஓகே தானா ஓகே கம்ப்யூட்டர் ஜி அல் பகரா ஆலி இம்ரான் சரியான பதிலை சொல்லி ஐந்து கேள்விகளுக்கு தொடர்ச்சியாக பதிலளித்து ஐந்தாவது கேள்வி வரை வந்திருக்கிறார்கள் ரூபாய் ஆயிரத்திற்கான பரிசை அவர்கள் பெறுகிறார்கள் இதற்கான ஆதாரம் முஸ்லீமில் ஆயிரத்தி நானூத்தி எழுபதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இரண்டாவது சுற்றில் இரண்டாவது கேள்வி உள்ள ஆப்ஷன் இருக்கு இறைவனின் மீது நம்பிக்கை வைத்துள்ளோம் என்று கூறிவிட்டு ஹஜ்ஜின் போது யாசகம் கேட்பவர்கள் யார் யமன் வாசிகள் ஈராக் வாசிகள் ஈரான் வாசிகள் தபுக் வாசிகள் இறைவனின் ஏ யமன் வாசிகள் ஏ யமன் வாசிகள் நல்லா யோசிச்சுக்குங்க இதில் ஆப்ஷனும் இருக்கு உங்களுக்கு இருக்கு நல்லா யோசிச்சு ஒரு முடிவு எடுங்க

எமன் வாசிகள் சரியான பதிலை சொல்லி ஐந்து ஆறு கேள்விகளுக்கு தொடர்ச்சியாக சரியான பதில்களை முஜாஹித் அலி அணியினர் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருகிறார்கள் இரண்டாயிரம் ரூபாய்க்கான காசோலையை அவர்கள் பரிசாக பெறுகிறார்கள் இரண்டாவது சுற்றுடைய மூன்றாவது கேள்வி பெருவமா உள்ள இரண்டாவது சுற்று இரண்டாவது கேள்விக்கான ஆதாரம் புகாரில் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூன்றாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ரொம்ப ஈஸியான கேள்வியாக வர மாதிரியே இருக்குது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நீங்கள் கேட்டால் தெரியும் இது கேட்டால் தெரியும் கேட்டால் தெரியும் இப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் பதட்டம் தெரியுது கண்ணில் சரி சரி பதில் சொல்லிடுவோம் பதில் சொல்லிடுவீங்க தைரியமாக இருக்கீங்க புனை போர்க்களத்தில் எதிரணியில் மிகச்சரியாக அம்புகளை எய்த கூட்டத்தினர் யார் ஏ ஹாசின் கூட்டத்தினர் பி பனு நஸ் கூட்டத்தினர் சி ஆசின் மற்றும் பனு நஸ் கூட்டத்தினர் டி குறைசி கூட்டத்தினர் ஏ ஆசின் கூட்டத்தினர் கூட்டத்தினர் சி ஆசின் மற்றும் பனுநசர் கூட்டத்தினர் டி குறைசி கூட்டத்தினர் ஆப்ஷன் இருக்கு பிப்டி பிப்டி இருக்கு ஆப்ஷன் சி ஆப்ஷன் சி ஆசின் மற்றும் கூட்டத்தினர் ஆசின் மற்றும் பனுநசர் கூட்டத்தினர் ஓகேவா மற்றும் கூட்டத்தினர் என்று சரியான பதிலை சொல்லி இரண்டு சுற்றுகளையும் முழுமையாக முஜாஹித் அலி குழுவினர் நிறைவு செய்திருக்கிறார்கள் மூவாயிரம் ரூபாய்க்கான காசோலையே அவர்கள் பெறுகிறார்கள் இதற்கான ஆதாரம் புகாரி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது மூன்றாவது சுற்று தண்ணி தண்ணி குடிங்க தண்ணி குடிங்க நீங்க தண்ணி குடிக்கிறத பார்த்து வந்திருக்கக்கூடியவங்கெல்லாம் கொஞ்சம் பதட்டம் அடைகிறாங்க இரண்டு சுற்றுகளை ஏழு கேள்விகளை ரொம்ப இலகுவாக கடந்தவங்களே தண்ணி குடிக்கிறாங்களே நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு போயிடுவோமா உள்ளே உள்ள போகலாம் இதில் வந்து ஆப்ஷன் இருக்கு பயன்படுத்திக்கலாம் அந்த தகவல்லாம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் கவுலா பின் ஹக்கீம் ரலி அல்லாஹானா அவர்களின் கணவர் யார் உஸ்மான் பின் எஹியார் அலி அல்லாஹ் ஹான்கு உஸ்மான் பின் மதுவான் ரலி அல்லாஹ் ஹான்கு உஸ்மான் பின் அப்பான் ரலி அல்லாஹ் வான்கு உஸ்மான் பின் முஹம்மது அலி அல்லாஹ் ஹான்கு கவுலா பின் ஹக்கீம் ரலி அல்லாஹ் ஹான்கா அவர்களின் கணவர் யார் நாற்பத்தைந்து செகண்ட் இருக்கு மூன்றாவது சுற்று ஏ உஸ்மான் பின் எஹியார் அலி அல்லாஹான உஸ்மான் பின் எஹியா அலி அல்லாஹான் இந்த சுற்றுலா நீங்கள் வெளியே போயிடுவீங்க தவறான பதிலாக இருந்தா இவ்வளோ ஏழு கேள்விகளுக்கு பதில் அளித்து வந்தீங்க கம்ப்யூட்டர் ஜெய் உஸ்மான் பின் எஹியா அலி அல்லாஹான்கு என்று சொல்லி தவறான பதிலை சொல்லி முஜாஹித் ஐயதலி குழுவினர் இப்பொழுது வெளியேறுகிறார்கள் இதற்கான ஆதாரம் பையகியில பதிமூன்றாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஹதிஜார் அலி அல்லா ஹான்கா அவர்களை இழந்து மூன்று ஆண்டுகள் கழிந்த நிலையில் இருந்த நபி சல்லா அலிஸ்லாம் அவர்களை கண்ட உஸ்மான் பின் மௌத்வான் அலி அல்லா ஹான்கு அவர்களின் துணைவியார் கவுலா பின் ஹக்கீம் ரலி அல்லா ஹான்கா அவர்கள் அல்லாஹின் தூதரே நீங்கள் ஏன் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று கேட்டார் அப்போது நபிசல்லா அலை செல்லம் அவர்கள் யாரை திருமணம் செய்வது என்று வினவினார்கள் இவ்வளோ நேரம் நீங்கள் மார்க்க சம்பந்தமான நிறைய கேள்விகளுக்கு பதிலளிச்சிங்க மார்க்கத்துடைய அந்த விஷயங்களை படிக்கணும்னு இந்த கேள்விக்காக எத்தனை கேள்விகளை படிச்சிருப்பீங்க எவ்வளோ பக்கங்களை பெட்டியிருப்பீங்க இன்னும் நம்ம மார்க்க சம்பந்தமான விஷயங்களை படிக்கணும் அதுக்காக முயற்சி செய்யணும் சாலா மீண்டும் சந்திப்போம் நல்லா உங்களுக்கு அருள் புரியட்டும் நல்ல ஒரு மார்க ஒரு அறிவு தேடல் உங்ககிட்ட நிறைய இருக்கு இரண்டு சுற்றுகள் முழுமையான பங்களிப்பை செஞ்சீங்க நல்லா அருள் புரியும் அஸ்லாம் என்ன எங்க இருந்து வந்திருக்கீங்க கோவை மாநகர் மாவட்டம் கோவை மாநகர் என்ன பேரு எஹியா எஹியா தம்பி ஐமான் ஐமான் நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க கோவை மாநகர் மாவட்டம் கோவை மாநகர் மாவட்டம் எந்த பகுதி ஜிஎம் நகர் கிளை ஜிஎம் நகர் கிளை சரி போயிருவோமா நிகழ்ச்சிக்குள்ள போயிருவாங்களா முதல் சுற்று முதல் கேள்வி ரொம்ப இலகுவான ஈஸியான கேள்வியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன் முகத்தில் அந்த பார்க்கும்போதே தெரிகிறது நூக் நபியின் கப்பல் தங்கிய மலையின் பெயர் என்ன திகாமா மலை ஜூதி மலை உஹத் மலை மலை ஆப்ஷன் டி மலை ஆப்ஷன் பி ஜூதி மலை கரெக்டா உள்ள போயிடலாமா போயிடலாம் குரான்லாம் நிறைய படிச்சிருக்கீங்க கன்ஃபார்ம் தான் கன்ஃபார்ம் திகாமா இல்ல பகுதி இல்ல சஃபாவும் இல்ல ஜோதி ஜோதி தான் ஜோதி தான் கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் கான்ஃபிடண்டாக இருக்கீங்க கம்ப்யூட்டர் ஜி ஜோதி மலை சரியான பதிலை சொல்லி சத்திய முழக்கம் நடுநிலை சமுதாயம் ஒரு ஆண்டுக்கான சந்தாவை பெறுகிறார்கள் ஆதாரம் பதினோராவது அத்தியாயத்துடைய நாற்பத்தி நான்காவது வசனத்தில் இடம்பெற்றிருக்கிறது நூகலை இஸ்லாமுடைய கப்பல் ஒரு மலையின் மீது நின்ற அந்த வசனத்தின் அடிப்படையில் ஜூதி மலை என்ற சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள் முதல் சுற்று இரண்டாவது கேள்வி நபிகளாரின் மனைவியர்களில் அதிகம் தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தவர்கள் யார் ஆயிஷா ரலி அல்லாஹ் அன்கா கதிஜா அலி அல்லாஹ் அன்கா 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 மனைவியர்களில் அதிகம் தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தவர்கள் யார் ஸ்டார்ட் சி சி ஜைனப் அன்கா ஓகேவா சரியான செல்வந்தராக இருந்தவங்க கதிஜா அவங்க தானே இருந்தாங்க ஆனால் கதா சொல்லும்போது

முஸ்லீமில் நாலாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது மூணாவது கேள்விக்கு போயிருவோமா நபி இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களின் தந்தை பெயர் என்ன ரொம்ப ஈஸியான கேள்வியா மாதிரி ஆகர் ஆசர் ஆலம் ஆசத் ஆப்ஷன் பி ஆசர் ஆப்ஷன் பி ஆசர்

சரியான பதிலை சொல்லி டிஎன்டிஜே பப்ளிகேஷன் வெளியிடக்கூடிய ஒரு பேக் பரிசாக பெறுகிறார்கள் மூன்றாவது கேள்விக்கான ஆதாரம் அல் குரான் அத்தியாயத்துடைய எழுபத்தி நான்காவது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அடுத்து போயிருங்களா அடுத்து வந்து குரானுக்கான ஒரு கேள்வி நான்காவது கேள்வி சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் நிகழ்ச்சிகள் தொடங்கும் நபி சல்லாஹூலை செல்லம் அவர்கள் கேட்ட பிரார்த்தனையால் ஏற்பட்ட மழை எத்தனை நாட்கள் நீடித்தது எங்களுக்கு கஜா புயல் எவ்வளோ நாள் இருந்ததுன்னு தெரியும் தானே புயல் தெரியும் இது அதிசலில் படிச்சிருந்தீங்கனாக்க இதையும் சொல்லிடலான்ற அடிப்படையில் கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது ஐந்து நாட்கள் நான்கு நாட்கள் ஏழு நாட்கள் இரண்டு நாட்கள் ஆப்ஷன் சி ஏழு நாட்கள் ஆப்ஷன் சி ஏழு நாட்கள் கன்ஃபார்மா கன்ஃபார்ம் ஓகே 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 தானா ஓகேவா ரெண்டு கம்ப்யூட்டர் சரியான பதில் அளித்து தமிழ் தர்ஜுமா திருக்குரான் அன்பளிப்பு பெறுகிறார்கள் அடுத்தது ரெண்டாவது சுற்றுக்கு போயிடுவோமா இந்த நான்காவது கேள்விக்கான ஆதாரம் புகாரியில் ஆயிரத்தி இருபதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஓகே ஓகேவா ரெண்டாவது சுற்றி போயிடுவோமா ஆ இந்த விதிமுறைகள்லாம் சொல்லிவிட்டாங்களா உங்களுக்கு இப்போவே நம்ம போனோம்னாக்கா குரான் கிடைக்கும் அடுத்துக்குள்ளே போனோம்னா ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் கிடைக்கும் கிடைச்சாலும் எது கிடைச்சாலும் மார்க்க கல்வி கிடைக்கும் மாஸ்டர் அதில் கோயம்புத்தூரில் பகுதிகளில் எதிர்ப்புகள் எப்படி இருக்கு தொகை இருக்குது எதிர்ப்பு சொன்னேன்னா நான்கு பகுதியில் நம்ம மர்க்க ஒரு சில இடத்துல இருக்குங்க பெரும்பாலும் நம்ம தாவா செய்ய தாவா செய்யக்கூடிய இடங்களில் வந்து மக்கள் வந்து விளங்கியிருக்காங்க நம்முடைய அந்த கொள்கை பரவாயில்ல சொன்னனால நம்ம ஜமாத்துடைய அந்த பிரச்சாரங்களால் விளங்கியிருக்காங்க ஆனால் அது என்ன அப்படிங்கிற சொன்னால் இன்னும் நம்ம போய் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய விஷயங்களை வந்து மக்கள் அணுகும்போது அதனுடைய நிலையை தெரியும் நம்ம என்னன்னா ஒரு இடத்துலேருந்து நம்ம அந்த பிரச்சாரங்கள் போயிட்டுருக்குன்னு நான் நினைக்கிறோம் ஆனால் மக்கள் போய் நேரடியாக சந்திக்கும்போது தான் பல கேள்வி கேட்குறாங்க இந்த துபா இப்ராஹிம் துவா துபா பட்டியெல்லாம் நம்ம போய் சொல்லும்போது சிலர்லாம் வந்து நம்மள்டே வந்து கண்ணீர் விட்டுருக்காங்க என்ன அப்படின்னா அவங்களுக்கு அந்த வாழ்க்கையில் அந்த மாதிரியான ஃபீலிங்கில் நடந்திருக்காண்டிருக்கு அப்போ இந்த மாதிரி துவாவெல்லாம் இருக்காங்க இந்த மாதிரி துவாவெல்லாம் அல்லா குரால் நமக்கு சொல்லி தந்திருக்காங்க இப்ராஹிம் நபிமார்கள் கேட்ட பிரார்த்தனை இது நம்ம கேட்கணும் அதை நினைவு கொடுத்துவதற்காக தான் இந்த ஒரு பிரச்சாரமாக எடுத்திருக்கோம் அப்படிங்கம்பொழுது எல்லோரும் அதை அக்செப்ட் பண்ணாங்க அதில் ஒரு நல்ல ஒரு இதாக இருந்தது எதிர்ப்பில் உள்ள மக்களிடத்தில் கூட அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் இஸ்லாம் பிரச்சாரத்தின் மூலமாக மக்கள் அந்த பிரச்சாரத்தின் மூலமாக கவரப்பட்டு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்குது நபிமார்கள் செஞ்ச பிரார்த்தனையை நாங்கள் தெரிந்து கொள்வதற்கு அறிந்து கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கிறது என்பதை கோவை பகுதி மக்கள் பதிவு செய்திருக்கிறார் உள்ள முதல் கேள்வி இரண்டாம் சுற்று முதல் கேள்வி திருக்குறானில் ஒரே இடத்தில் மூன்று நபிமார்களை பொறுமையாளர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான் அவர்கள் யார் ஏ இஸ்மாயில் நபி இத்ரிஸ் நபி துல்கிப் நபி ஐயூப் நபி இப்ராஹிம் நபி லுத் நபி மஹமது நபி இப்ராஹிம் நபி இஸ்மாயில் நபி லூக் நபி மஹமது நபி இப்ராஹிம் நபி ஆப்ஷன் ஏ இஸ்மாயில் நபி இத்ரிஸ் நபி துல்கிபுல் நபி இதுதான் அதற்குண்டான சரியான பதில் ஆப்ஷன் ஏ இஸ்மாயில் நபி இத்ரிஸ் நபி துல்கிபுல் நபி நல்லா முடிவு பண்ணிட்டீங்களா முடிவு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முடிவு எடுத்திருக்கீங்களா தவறாக இருந்ததுன்னா நீங்க வெளியேறக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் இது கான்ஃபிடென்ட் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷனும் இருக்கு இல்லை இதுல கான்ஃபிடராக இருக்கும் ஆமா எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல இதுல மாற்று கருத்து இதில் இல்ல கம்ப்யூட்டர் ஜி சரியான பதிலைச் சொல்லி இரண்டாவது சுற்றின் முதல் கேள்வி வரை வந்திருக்கின்றார்கள் ஆயிரம் ரூபாய் காசோலையை பரிசாக பெறுகிறார்கள் அல் அல்குரான் அத்தியாயம் இருபத்தி ஒன்று எண்பத்தி ஐந்தாவது வசனத்திலே இஸ்மாயில் இத்ரீஸ் துல்கிப் ஆகியோரை நினைவு கூறுவீராக அவர்கள் அனைவரும் பொறுமையாளர்களில் உள்ளவர்கள் என்ற திருமறை குரானுடைய வசனத்தின் அடிப்படையில் பதில் சொல்லி இரண்டாவது சுற்றுடைய முதல் கேள்வி வரை வந்திருக்கின்றார்கள் அடுத்து இரண்டாவது கேள்வி உள்ள போயிடுவோமா லியான் என்ற வார்த்தையின் அர்த்தம் என்ன தலாக் குலா சாப அழைப்பு சாட்சியாளர் லியான் என்ற வார்த்தையின் அர்த்தம் சாப அழைப்பு லியான் என்ற வார்த்தையினுடைய அர்த்தம் சாப அழைப்பு என்பதுதான் அது குழந்தையான லியான் என்ற வார்த்தையின் அர்த்தம் சாப அழைப்பு தான் அதுல ஒரு உறுதியா இருக்கீங்க உறுதியா இருக்கு தம்பியும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காப்ல கம்ப்யூட்டர் ஜி நிறுத்துறாரு கம்ப்யூட்டர் சாப அழைப்பு சரியான பதிலை சொல்லி இரண்டாயிரம் ரூபாய்க்கான காசோலையை பெறுகிறார்கள் அடுத்து இரண்டாவது சுற்று மூன்றாவது கேள்வி இரண்டாவது கேள்வியுடைய ஆதாரம் அல் குரான் அத்தியாயம் இருபத்தி நான்காவது அத்தியாயத்துடைய ஆறாவது வசனத்தில் இடம்பெற்றிருக்கிறது போயிடுவோமா போயிடலாம் இப்போ ஈஸியான கேள்வி அந்த மாதிரி தெரியுது உங்கள் முக சந்தோஷத்தை பார்த்தா அந்த மாதிரி தான் வந்து கொஞ்சம் கஷ்டமான கேள்வி வரைக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது ஆனால் இந்த கேள்வி பார்க்கும்போது டவுட் வர மாதிரி இருக்கு அப்படிங்களா எழுபதாயிரம் நபர்கள் கேள்வி கணக்கு இல்லாமல் சோனம் செல்வார்கள் காரணம் என்ன ஓதி பார்க்க மாட்டார்கள் சகுனம் பார்க்க மாட்டார்கள் அல்லாஹை சார்ந்து இருப்பார்கள் மேற்குறிப்பிட்ட அனைத்தும் டி மேற்குறிப்பிட்ட குறிப்பிட்ட அனைத்தும் எல்லாம் யோசிச்சு சொல்லுங்க ஆறு ரவுண்டு வந்துட்டீங்க ஏழாவது கேள்வியில் இருக்கீங்க

என் சமுதாயத்தினரில் எழுபதாயிரம் பேர் விசாரணை எதுவுமின்றி சொர்க்கம் செல்வார்கள் அவர்கள் யாரெனில் ஓதி பார்க்க மாட்டார்கள் பறவை சகுனம் பார்க்க மாட்டார்கள் தம் இறைவன் மீது முழு நம்பிக்கை கொண்டு அவனையே சார்ந்திருப்பார்கள் புகாரியில் ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு அடுத்து மூன்றாவது சுற்று பயிர்வோமா கோவை நிலவரத்தை கொஞ்சம் சொல்லுங்க வேற என்ன மாதிரியான தாவா காலங்கள் நடக்குது அங்கே இப்போ தாவா அப்படின்னா தெருமுனை பிரச்சாரம் தனிநபர் தாவாக்கள் பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம மற்ற மற்ற தெருக்கில் இருக்கக்கூடிய சுவரில் இருக்கக்கூடிய சுவரில் வந்து கருப்பு பெயிண்ட் அடித்து அங்கே போர்டு மாதிரி ரெடி பண்ணி அங்கே வந்து எழுதி அதீஸ்கரை எழுதி இப்படியெல்லாம் இஸ்லாத்தில் இருக்குது இந்த மாற்று மத சகோதரர்களும் பார்ப்பார்கள் நம்முடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளும் பார்ப்பார்கள் அப்படி பார்த்துட்டு ஒவ்வொரு தினமும் நம்ம வந்து எழுதிட்டு இருக்கோம் அது மட்டும் இல்லாமல் பள்ளிவாசுகளில் இது பண்ணுறது ஆன்லைன் மூலமாக தாவா பண்ணுறது ஆன்லைனில் போஸ்ட் மூலிமா இந்த வாட்ஸ்அ வாட்ஸ்அப்பில் இன்ஸ்டாகிராமில் மக்கள் எதிலெல்லாம் ஆர்வம் காட்டுறார்களோ அதிலையெல்லாம் முடிந்த அளவுக்கு கோவை மாநகர் பகுதிகளில் பல இடங்கள்ல வந்து சுவர்களில் வந்து கருப்பு பெயிண்ட் அடித்து அங்க வந்து நாங்கள் குரான் வசனங்களையும் நபி மொழிகளையும் எழுதி போடுறோம் மக்கள் அதை பார்த்து நிறைய பயனடைகிறார்கள் என்பதை சகோதரர் சொல்லியிருக்காங்க தமிழ்நாடு சவுகி ஜமாத்தின் சேவை நிறுவனங்கள் தொய்வின்றி தொடர்வதற்கு உங்களுடைய பொருளாதார பங்களிப்பை அதிகமாக செய்யும்படி இந்த ரமலான் மாதத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம் இன்ஷா அல்லா இந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியை நாளை காலை காண தவறாதீர்கள்